Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்ல ஆசைப்படுகிறேன். வருகிற அக்டோபர் மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய இந்த ஐந்து நாட்களும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கர்த்தரின் அக்கினி ஜெப முகாம் என்கிற முகாமை pastor P C S Babu அவர்கள் ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் ஆ, கலந்து கொண்டு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஆகையால் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி அதை சுற்றுவரத்தில் இருக்கிற எல்லா தேவ ஜனங்கள் அந்த முகாமில் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் அந்த முகாமில் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். வரங்களுக்காய், அபிஷேகத்திற்காய், தேவனுக்காக ஏதாவது சாதிக்க துடிக்கிற தேவ ஜனங்கள் யாவரும் அந்த முகாமில் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயம் தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நாம் மட்டுமல்ல, அநேக பரிசுத்தவான்கள் தேவனுடைய வாலியத்தை, ஆ, தேவனுடைய ஊழியத்தை செய்ய இருக்கிறார்கள். பாஸ்டர் லூக்கா சேகர் அவர்கள் வருகிறார்கள், மனோஜான் அவர்கள், டேவிட் சாம் அவர்கள், ஆ, pastor P C S Babu அவர்கள், இத்தனை தேவ மனிதர்கள், அநேக ஊழியர்கள் வர இருக்கிறார்கள். ஆகையால் தயவாய் வாருங்கள். அந்த முகாமில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உங்கள் ஒவ்வொருவரையும் எதிர்பார்க்கிறேன். அந்த கூட்டத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென். God bless you.